அறை வீட்டை பூட்டிக் கொண்டு அந்தரங்கத்துல நான் ஜெபிக்க ஆரம்பிக்கிறேன். ஏன்? அந்தரங்கத்துல ஜெபிக்கிற பிதா வெளியரங்கமாய் பலனளிப்பார் என்று சொல்லி இருக்கிறார்ல, அதனால நான் அந்தரங்கத்துல ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பயந்து போய் உட்கார்ந்துட்டு இருப்போம். அது பயத்தினால செய்கிறது. அப்போ இந்த தானியேல் அப்படி செய்யல, பயப்படவே இல்லை. அவர் என்ன செய்கிறாரு? தானியேலுக்குள்ள விசேஷித்த ஆவி இருக்கிறது. அந்த பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைந்து அந்த பலனை ஆவியானவர் தந்திருக்கிறதுனால அந்த பலத்தோட இந்த தானியேல் என்ன பண்றாரு? பிசாசு கொண்டு வருகிற இந்த சோதனை, பிசாசு கொண்டு வருகிற இந்த பிரச்சனைய நீயா நானா பார்த்துக்கலாம் பிசாசு, நான் முன்பு செய்து வந்தபடியே நான் தினமும் 3 வேளை ஜெபம் பண்ணுவேன். ஜெபிக்க ஆரம்பிக்கிறாரு. பிசாச பார்த்து பயப்படல, பிசாச பார்த்து அவர் ஓடி ஒளியல, தைரியமா நின்று அவர் ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். அவருக்கு தெரியும், நான் ஜெபிச்சா சிங்கங்களை கெபிக்குள்ள போவேன்னு தெரியும். ஆனால் அவர் ஜெபத்தை விடல, ஜெபிக்க ஆரம்பித்தார். பாருங்க என்ன நடந்தது தெரியுமா? இந்த தானியேல சிங்கங்களை கெபிக்குள்ள போடுறதுக்கு உடனே வந்துட்டானுங்க. யாரு? தேசாதிபதிகள், பிரதானிகள் நல்லவன மாதிரி வந்துட்டானுங்க. யாரும் கண்டுபிடிச்சாத புதிய கண்டுபிடிப்பு மாதிரி கொண்டு வந்துட்டு என்ன சொல்றானுங்க? பாருங்க ராஜாவே, நாங்க உங்களை தான் வணங்கணும்னு சொல்லியிருந்தோம். இவன் என்ன பண்றான்? ஜெபம் பண்றான். ஜெபம் தானே பண்றான், உனக்கு என்ன? ஏன்னா பிசாசுக்கு பொறுக்கல, ஜெபம் பண்றது பிசாசுக்கு பிடிக்கல. இன்னைக்கு ஏன் தேசத்துல சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்கு சில மனிதர்கள் எழும்பி போராடுறாங்க தெரியுமா? பிசாசுக்கு பிடிக்கல, பிசாசால பொறுத்து கொள்ள முடியல. ஆத்துமா ரட்சிக்கப்படுது, பிசாசின் சாம்ராஜ்யம் அழிக்கப்படுது. ஆத்துமாக்கள் இயேசுவை தேட ஆரம்பிப்பாங்க. இயேசு என்கிற பெயர்ல அவர் வல்லமை உள்ள தேவன், அவர் இரட்சகர் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். உலகத்தை பாவத்தை சுமந்து தீர்த்த தேவாட்டுக்குட்டி, அவரிடத்துல வல்லமை உண்டு, ரட்சிப்பு உண்டு, விடுதலை உண்டு, ஆசீர்வாதம் உண்டு. அவர் ஒருவர் தான் மெய்யான தேவன். இதை இந்த உலக ஜனங்கள் அறிந்து கொள்வார்கள். இதை ஜனங்கள் அறிந்து கொள்ள நான் விடமாட்டேன் என்று சொல்லிதான் பிசாசு ஜனங்களை எழுப்பி சுவிசேஷத்துக்கு எதிராக பேசுகிறாங்க, சுவிசேஷத்துக்கு விரோதமாய் செயல்படுகிறாங்க, ஜெபத்துக்கு விரோதமாக எழும்புறாங்க. அதனுடைய காரணம் என்ன? அது பிசாசினால் உண்டாகிறது. நம்ம விடக்கூடாது. அல்லேலூயா.
நம்மை எதிர்க்கிறது மனிதர்களை அல்ல, பிசாசை தான் எதிர்க்கணும். உன்னை விரட்டுகிறேன் பிசாசை என் தேசத்தை விட்டு. நீ செயல்பட முடியாது, சுவிசேஷத்தை எதிர்க்க முடியாது, ஜெபத்தை தடை செய்ய முடியாது, ஊழியங்களை தடுக்க முடியாது, பரிசுத்தத்தை கெடுக்க முடியாது, ஜெப நேரத்தை தடுக்க முடியாது. இயேசுவின் நாமத்தில் உன்னை விரட்டுகிறேன் சொல்லணும் நம்ம. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம அதை சொல்லும் பொழுது பிசாசு ஓடியே போயிருவான். அந்த அதிகாரத்தை தான் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அதைத்தான் தானியேல் செய்கிறாரு. இந்த தானியேல் சிங்கங்களின் கெபிக்குள்ள போடப்படுகிற அந்த நேரத்துல ராஜா ஒரு வார்த்தை சொல்லுகிறார். என்ன தெரியுமா சொல்றாரு? நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை, சத்தமா சொல்லுங்க, தப்புவிக்க வல்லவராயிருப்பார். நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் தானியேலே. அப்படின்னா என்ன அர்த்தம்? எடுத்த தீர்மானத்துல உறுதியாய் நிற்கிற அனுபவம் மாத்திரம் அல்ல, மூன்று நேரம் ஜெபிக்கிற அனுபவம் மாத்திரம் அல்ல, மூன்று நேரம் ஜெபிக்கிற அனுபவம், இடைவிடாமல் கர்த்தரை ஆராதிக்கிற அனுபவத்துக்குள்ள தானியேலுடைய வாழ்க்கை இருந்தது. ராஜா பார்க்கிறாரு தானியேல, மூன்று நேரம் மாத்திரமல்ல, அவன் இடைவிடாமல் அவனுடைய இருதயம் கர்த்தரோட பேசிக்கொண்டே இருக்கிறது. வேலை செய்தாலும் அவனுடைய இருதயம் கர்த்தரோட உறவாடி கொண்டிருக்கிறது. அவன் எந்த இடத்துக்கு போனாலும் என்ன காரியம் செய்து கொண்டிருந்தாலும் அவனுடைய இருதயம் இடைவிடாமல் கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே தேவன் மேல அவ்வளவு அன்பையும் பாசத்தையும் வைத்திருக்கிற இந்த தானியேலுடைய தேவன் வல்லவராயிருக்கிறார். அதனாலதான் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதை இந்த ராஜா பார்க்கிறாரு. தானியேலே, இடைவிடாமல் நீ கர்த்தர் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பிரதானிய பார்க்காத, தேசாதிபதிய பார்க்காத, ஆனா எனக்கு தெரியும் உன் தேவன் வல்லமை உள்ளவர். நான் பார்த்திருக்கேன் தானியேல், உன்னுடைய தேவன் பெரியவர், உன்னுடைய தேவன் பயங்கரமானவர். இந்தியா தேசத்துல இருக்கிற தேசத்தை ஆளுகிற தலைவர்கள் சீக்கிரத்துல சொல்லத்தான் போகிறாங்க, இந்தியாவில இருக்கிற தேவாதி தேவன் சர்வ வல்லமை உள்ளவர், அவர் உலகத்தின் இரட்சகர், இந்தியாவை ராஜரீகம் பண்ணுகிறவர் இயேசு. இந்த இயேசுவுக்கு முன்பாக அத்தனை ஜனங்களும் முழங்கால் படி இட்டு ஆக வேண்டும் என்கிற இந்த சத்தம் தேசம் எங்கிலும் அது தொனிக்கத்தான் போகிறது. ஜனங்கள் கர்த்தர் பக்கம் வரத்தான் போகிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. பாபிலோன் தேசத்துல நடந்துச்சு, இந்தியாவுல ஏன் நடக்காது? எத்தனையோ எத்தனையோ ஜபங்கள், எத்தனையோ பலதரப்பட்ட ஜபங்கள் நடக்கிறது. ஜெபிக்கிற மனிதர்கள், ஜெபிக்கிற பரிசுத்தவான்கள் மரித்து போனாலும் ஜெபம் மரிப்பது இல்லை. ஜெபம் தேவ சமூகத்துல அது தூபமா எழும்பி செயல்படும். அந்த ஜெபம் கர்த்தரிடத்திலிருந்து பதிலை கொண்டுதான் வரும். அந்த ஜெபம் கிரியை செய்யத்தான் போகிறது. தேசம் கர்த்தரை அறியத்தான் போகிறது. அதனாலதான் கர்த்தர் உங்களை இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கிறார். அதனாலதான் கர்த்தர் உங்களை இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கிறார். நீங்க ஜெபிக்க மாட்டீங்களா? ஆண்டவரோட பேச மாட்டீங்களா? பாருங்க, இவரு நடந்து கொண்ட விதம், தானியேல் நடந்து கொண்ட விதங்களை பார்க்கும்போது கூட இருக்கிற ராஜா சொல்றாரு, என்ன தெரியுமா சொல்றாரு? நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார். ராஜாவுக்கே தெரியுது கர்த்தர் தான் தேவன். அப்போ இந்த ராஜா இந்த வார்த்தையை சொல்லி இந்த தானியேல் அனுப்புறாரு. தானியேல் என்ன பண்றாரு பாருங்க, சிங்கங்களின் கெபில போடப்பட்டாச்சு. அங்க எத்தனை சிங்கங்கள் இருந்தது என்பது நம்மளால பார்க்க முடியல. ஆனா இந்த தானியேலை சிங்கங்கள் சேதப்படுத்தல. இந்த ராஜாவுக்கு ராத்திரி தூக்கம் வரல. ஏன்? ராஜா நேசிக்கிற ஒரு மனிதன், தானியேலோட கர்த்தர் இருக்கிறார், உண்மைதான். இந்த தானியேல சிங்கங்களின் கெபில போடுறதுக்கு நான் கையெழுத்து போட்டுட்டேனே, இதுக்கு நான் காரணமா இருந்திருக்கிறேனே. ராஜாவுக்கு இரவு நேரத்துல தூக்கம் வரல, தூக்கம் வரல. கீத வாத்தியங்களை ராஜா வாசிக்க விடல. இரவு முழுவது போஜனம் பண்ணல. அரண்மனைக்குள்ள போய் அவர் என்ன பண்றாருன்னா, அவர் ரொம்ப தூக்கமா வராம அவர் துக்கமுகமா இருக்கிறாரு. அவர் காலமே எழுந்த உடனே இந்த ராஜா சிங்கங்களை கெபிக்கு தீவிரமாய் ஓடி போகிறாரு. உரத்த சத்தமாக அவர் கூப்பிடுறாரு. தானியேலை கூப்பிட்டுட்டு என்ன சொல்றாரு தெரியுமா? தானியேல் 6ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே பார்க்கிறோம். தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராயிருந்தாரா? ராஜா தூரத்துல நின்னு உரத்த சத்தத்தோடு அவர் கேட்கிறாரு, உன்னை விடுவிக்கிறதுக்கு தேவன் வல்லவராயிருந்தாரா? உன்னுடைய தேவன் ஜீவனுள்ள தேவன் என்பது தெரியும் தானியேலே, உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா? உரத்த சத்தத்தோட கேட்கிறாரு. உள்ள இருந்து சத்தம் வருது. தானியேல் சொல்றாரு, ராஜாவே நீர் என்றும் வாழ்க. அல்லேலூயா, அல்லேலூயா.
இந்த தானியேல் சொல்றாரு, ராஜாவே நீர் என்றும் வாழ்க சொல்லிட்டு சொல்றாரு, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். எனக்கு முன்னாடி தேவன் தூதர்ல அனுப்பிட்டாரு தான் ராஜாவே, சிங்கங்களின் வாயை தேவன் கட்டி போட்டார். உங்களுக்கு விரோதமாக யார் என்ன குழி வெட்டினாலும், உங்களுக்கு விரோதமாக உங்களை பழி வாங்கும்படி யார் எழும்பி செயல்பட்டாலும் தான் வெட்டின குழியில தானே விழுவார்கள். ஆமான் வைத்த கண்ணி அது ஆமானுக்கு தான் போகும். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்டு எந்த ஆயுதமும் அது வாய்க்காதே போகும். அல்லேலூயா. ஏன் தெரியுமா? நாம் கர்த்தருடைய பிள்ளைகள். நாம் கர்த்தருடைய பிள்ளைகள். ஆண்டவர் சொல்றார், நீங்க சும்மா இருப்பீங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நம்முடைய தேவன் நமக்காக நின்று யுத்தம் பண்ணுகிற தேவன். அப்படிப்பட்ட தெய்வத்தை தாங்க நீங்களும் நானும் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, இந்த வேத வசனத்துல இந்த ராஜா என்ன தெரியுமா சொல்றாரு? இந்த தானியேலை சிங்கங்களை கெபியிலிருந்து வெளியே கொண்டு வருகிறார். கொண்டு வந்துட்டு என்ன சொல்றாரு? இந்த கெபிக்குள்ள போடுறதுக்கு காரணமா இருந்த அத்தனை பேரையும் கூப்பிடுறாரு. கூப்பிட்டுட்டு சொல்றாரு, பிரதானிகளை கூப்பிடுறாரு, தேசாதிபதிகளை கூப்பிடுறாரு. உட்கார்ந்து ஆலோசனை பண்ணுனாங்கல்ல, மந்திரிமார்கள், தலைவர்கள், பிரபுக்கள் எல்லாரையும் கூப்பிடுறாரு. கூப்பிட்டுட்டு சொல்றாரு, அவங்கள மட்டும் கிடையாது, அவனுடைய பிள்ளைகளை கூப்பிடு, பிள்ளைகளை மட்டும் இல்ல மனைவிகளை கூப்பிடு, அத்தனை பேரு சிங்கங்களை கெபிக்குள்ள போடுன்ட்டாரு. என்ன தெரியுமா நடந்தது? தானியேல் 6:24 தானியேல் மேல் குற்றம் சாட்டின மனுஷரையோ வென்றார் ராஜா கொண்டு வர சொன்னான். அவர்களையும் அவர்கள் குமாரரையும் அவர்கள் மனைவிகளையும் சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். அவர்கள் கெபியின் அடியிலே சேரும் முன்னே சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் எலும்புகளை எல்லாம் நொறுக்கி போட்டது. அல்லேலூயா, அல்லேலூயா. கெபில போட்ட மாத்திரத்துல அவருடைய சரீரங்கள் கீழே போய் சேருவதற்கு முன்னமே அத்தனை சிங்கங்களும் அவர்கள் மேல் பாய்ந்து எலும்புகளை நொறுக்கி போட்டது. காரணம், சிங்கத்தை உண்டாக்கினவன் நம்முடைய தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா தேவனுடைய வார்த்தையில் அவ்வளவு வல்லமை உண்டு. தேவனுடைய வார்த்தையில் அவ்வளவு வல்லமை உண்டு. சிங்கங்கள் மாத்திரம் அல்லங்க கீழ்ப்படுகிறது, நம்ம பார்க்கிற இந்த இயற்கையும் தேவனுக்கு கீழ்ப்படியும். ஏன் தெரியுமா? இந்த இயற்கையை உண்டாக்கினவர் நம்முடைய தேவன். அதனாலதான் சீஷர்களோடு கூட படகுல போகும் பொழுது இயேசு என்ன பண்ணாரு?
எழுந்திருந்து காற்றையும் கடலையும் அவர் அதட்டினார். இறையாது, அமைதலாயிரு. இயற்கைக்கு காது இருக்குதா? இயற்கைக்கு கண் இருக்குதா? ஒண்ணுமே கிடையாது. கடலுக்கு கண் இருக்குதா? கிடையாது. கடலுக்கு காது இருக்குதா? கிடையாது. காற்றுக்கு உருவம் இருக்குதா? இல்ல. அப்ப எப்படிங்க கீழ்ப்படிந்தது? இது எல்லாமே அவருடைய வார்த்தையினாலே சிருஷ்டிக்கப்பட்டது. வார்த்தையினாலே சிருஷ்டிக்கப்பட்ட யாவும் அவருடைய வார்த்தைக்கு தான் அடங்கும். அல்லேலூயா. காற்றையும் கடலையும் அதட்டினவர் நம்முடைய தேவன். அது தேவனுடைய வார்த்தைக்கு தாங்க அது அடங்குவார். அப்படிப்பட்ட தேவன் தான் நம்மோடு இருக்கிறார். அப்ப சிங்கங்கள் எம்மாத்திரம், சிங்கத்தை உண்டாக்கினவர் நம்மோடு இருக்கிறார். அதான் தானியேல் பார்த்த, சிங்க கெபிக்குள்ள போட போற, போட்டுக்கோ, தைரியமா போனாரு. இப்ப போட்ட அத்தனை பெரிய சிங்கங்கள் பீறி போட்டது. அப்ப யோசித்து பாருங்க, அதன் மூலமாக தானியேல் விளக்கரையும் கொடுத்து ஜெபிச்சாரு பாருங்க. போஜனத்தை ஒதுக்கி வைத்து தீர்மானம் எடுத்து ஜெபிச்சாரு பாருங்க. தினமும் 3 வேளை ஜெபிச்சாரு பாருங்க. இடைவிடாமல் கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருந்தார் பாருங்க. எவ்வளவு நிந்தை அவமானங்களை சகித்தார் பாருங்க. அவர் சிங்கங்களின் கெபியில போடப்படும் பொழுது தானியேல் உலக மனுஷனாலே கைவிடப்பட்டவராயிருந்தார், ராஜாவாலே கைவிடப்பட்டவராயிருந்தார். ராஜா நினைத்தாலும் கூட தானியேலை காப்பாற்ற முடியல. உலக மனிதர்கள் நினைத்தாலும் இந்த தானியேலை காப்பாற்ற முடியல. மந்திரிமார்கள் நினைத்தாலும் கூட இந்த தானியேலை காப்பாற்ற முடியல. எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலையில தான் தானியேல் காணப்பட்டார். கைவிடாத ஒரே ஒரு தெய்வம் இந்த சிங்கங்களின் கெபிக்குள்ள இறங்கி வந்தார். தம்முடைய பிள்ளைகளை தேவன் எந்த சூழ்நிலைகளிலையும் எந்த நிலைமைகளையும் எந்த சத்துருக்களின் கையிலையும் கர்த்தர் விட்டு கொடுக்கவே மாட்டார். வெட்கப்பட்டு போக கர்த்தர் விட மாட்டார். பிசாசின் கையில கர்த்தர் விட்டு கொடுக்க மாட்டார். சத்துருவின் இஷ்டத்துக்கு ஒப்பு கொடுக்காத தேவன் அவர் சாதாரண தேவன் அல்ல. தானியேலை கைவிடலைங்க. நீங்க நினைக்கலாம், நம்ம நினைக்கலாம், எனக்கு யாருமே இல்லை, என்கிட்ட பேசுறதுக்கு கூட ஒருத்தரும் இல்லை, என்கிட்ட பேசுறதுக்கு கூட ஒருத்தரும் நிற்கவும் மாட்டேங்கிறாங்க, என் கூட இருக்கக்கு, என் கூட நேரத்தை செலவழிக்கிறதுக்கு, என் மேல ஒரு அன்பு காட்ட ஒருத்தருமே இல்லை அப்படி நீங்க நினைக்கலாம். எல்லாராலும் மறந்து போய் நான் இருக்கிறேன், எல்லாராலும் கைவிடப்பட்டு போய் நான் இருக்கிறேன். தானியேலும் அப்படிதான் இருந்தாரு. ஏன்? நாட்கள் பொல்லாத நாட்கள் தான். காலத்தை பிரயோஜனப்படுத்தினாரு. ராஜா என்னை கைவிட்டாலும் பரவாயில்ல, மந்திரிமார்கள் என்னை கைவிட்டாலும் பரவாயில்ல, ராஜாக்கள் என்னை கைவிட்டாலும் பரவாயில்ல, தேசாதிபதி கூட இருந்து வேலை பார்த்தாங்களே, கூட இருந்து எனக்கு சதி செய்து ஆலோசனை பண்ணினார்களே, சத்துருக்களாக மாறி நிற்கிறார்களே, உலக மனிதர் எனக்கு எதிராக எழும்பி நிற்கிறார்களே, ஒரு கிராமமே ஒரு தேசமே எனக்கு விரோதமாக நிற்கிறது, யார் எழும்பி எனக்கு விரோதமாய் நின்றாலும் பரவாயில்ல, உலகத்தையே உண்டாக்கினவர் என்னோடு இருக்கிறார், சத்துருவை ஜெயித்தவர் என்னோடு இருக்கிறார், உலகத்தை ஜெயித்தவர் என்னோடு இருக்கிறார், இந்த தேவன் என்னுடைய வாழ்க்கைக்கு போதுமானவராயிருக்கிறார். அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை தானியேலுக்குள்ள இருந்தது. அதனாலதான் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ தானியேலுடைய ஜெபத்துக்கு பதில் வருது. ஒரு காரியத்துக்காக நீங்க ஜெபிக்கிறீங்கன்னு சொன்னா அந்த காரியத்துல பிரச்சனை இருக்கும், பிரச்சனை வரும், போராட்டம் வரும். போராட்டம் இல்லாம ஜெயத்தை பார்க்க முடியாது, பிரச்சனை இல்லாம விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியாது, நெருக்கம் இல்லாம நம்முடைய வாழ்வில் ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியாது. ஒரு பிரச்சனை வருதா ஆசீர்வாதம் வருதுன்னு அர்த்தம், போராட்டம் வருதா உயர்வு வருதுன்னு அர்த்தம், உங்க ஜெபம் கேட்கப்படுதுன்னு அர்த்தம், ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் தருகிறார் என்று அர்த்தம். இந்த தானியேலுக்கு இவ்வளவு பிரச்சனை வந்தது இல்ல, உலக மனுஷனால கைவிடப்பட்டார்ல, கர்த்தர் கைவிடல. தானியேலுடைய ஜெபத்துக்கு பதில் வந்தது. ராஜா என்ன பண்றார் தெரியுமா? இந்த தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்துல 25வது வசனத்திலே சொல்லப்படுகிறது, தரியு ராஜா தேசத்திலே இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் ஜாதியாருக்கும் பாஷைக்காரருக்கும் அவர் எழுதுகிறார். என்ன எழுதுகிறார் தெரியுமா? முதலாவது சொல்லுகிறார், உங்களுக்கு சமாதானம். பாபிலோன் தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஜாதிக்கும் பாஷைக்காரருக்கும் ஜனங்களுக்கும் சொல்லுகிற வார்த்தை உங்களுக்கு சமாதானம். நம்முடைய தேவன் சமாதானத்தை தருகிறவர், நம்முடைய தேவன் ரட்சிப்பை தருகிறவர், நம்முடைய தேவன் நிம்மதியை தருகிறவர், நம்முடைய தேவன் சந்தோஷத்தை தருகிறவர். சந்தோஷமற்ற நிலைமையில இருக்கிற உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறவர். உங்க வாழ்க்கையில இருக்கிறதான நிம்மதியை இழந்த நிலைமையில இருக்கிற உங்க வாழ்க்கையில ரட்சிப்பை தருகிறவர், சமாதானத்தை அருளுகிற தேவன். உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன். அப்படிப்பட்ட தேவன் தான் நம்முடைய தேவன். பாபிலோன் தேசத்துல சொல்றாரு, ராஜா சொல்றாரு, தானியேல் அல்ல. இப்ப தானியேல் போய் பிரசங்கம் பண்ணல, ஜெபந்தான் பண்ணினாரு. ராஜா பிரசங்கம் பண்றாரு, ராஜா எழுதுறாரு, தேசம் எங்கிலும் உள்ள ஜனங்கள் அறிய கடவது என்று சொல்லி தேசம் கர்த்தர் பக்கமாக திருப்பும்படிக்கு தானியேலுடைய ஒரே ஒரு ஜெபம் போதும் பெரிய ஜெயத்தை கொண்டு வந்தது. இந்த இடத்துல தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகளாக வந்திருக்கிற நம்முடைய ஜெபத்தின் மூலமாக இந்த சென்னை பட்டணம் எங்கிலும், தமிழ்நாடு எங்கிலும், இந்தியா தேசம் முழுவதிலும் கர்த்தர் பக்கமாய் ஜனங்கள் வரத்தான் போகிறார்கள். கர்த்தருக்கு முன்பாக ஜனங்கள் முழங்கால் படியிட போறார்கள். கர்த்தரே தேவன் என்று ஜனங்கள் ஆர்ப்பரிக்க போகிறார்கள். அதுக்குதான் கர்த்தர் உங்களை கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கூட்டம் கூட்டமா ஜனங்கள் ரட்சிக்கப்பட போறாங்க. ஜனங்கள் மத்தியில எழுப்புதல் வரத்தான் போகிறது. உங்க சபை நிரம்பி வழிய போகிறது. 5 கண்டத்திலிருந்து ஆத்துமாக்களை கர்த்தர் கொண்டு வர போகிறார். சுற்று வட்டார பகுதியிலிருந்து ஜனங்களை கர்த்தர் கொண்டு வர போகிறார். ஜெபம் சாதாரணது அல்ல. ஜெபம் ஜெயத்தை கொண்டு வரு. ஜெபம் பதிலை கொண்டு வரு. ஜெபம் ஆத்துமாக்களை கொண்டு வரு. ஜெபம் ஜெயத்தை கொண்டு வரு. அது தடைகளை உடைக்கிற ஜெபம். ஜெபம் சாதாரணது அல்ல. ராஜாக்களை நடுங்க பண்ணக்கூடியதுதான் ஜெபம். அதைத்தான் இந்த தானியேல் செஞ்சாரு. இப்ப ராஜா என்ன தெரியுமா சொல்றாரு? அவருடைய அந்த 26வது வசனத்தை பாருங்க. அவருடைய ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்கும் உள்ளவர்கள் யாவரும் என்ன செய்யணுமா? தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்படணும். யாருக்கு முன்பாக? தானியேலுடைய தேவனுக்கு முன்பாக. சிங்கங்களின் கெபிலிருந்து தப்புவித்தாரு, பாதுகாத்தாரு. இந்த பிசாசின் பிடியிலிருந்து தேவன் பாதுகாத்தாரு. மனுஷனுடைய பிடியிலிருந்து தேவன் பாதுகாத்தாரு. சத்துருக்களுடைய பிடியிலிருந்து தேவன் பாதுகாத்தாரு. இந்த தேவனுக்கு முன்பாக எல்லாரும் என்ன செய்யணுமா? நீங்க நடுங்கி பயப்படணும். சாதாரண பயம் அல்ல, நடுங்கி பயப்படணும். ஏன் தெரியுமா? அவர் சொல்லுகிறார், அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர். அவருடைய வல்லமை குறையாதுங்க. இத்தனை ஆண்டு காலமாக ஜீவனுள்ளவராய் இருக்கிறாரு. அப்படியானால் தேவனுடைய வல்லமை குறைந்து போயிருக்குமோ? கிடையாது. அவர் நேற்றும் இன்றும் என்று மாறாதவர். அவர் நிலைத்திருக்கிறவர். அவருடைய ராஜ்யம் அழியாதது. அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தம் நிற்கும். தானியேலை சிங்கங்களின் கைக்கு தப்புவித்த அவரே தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவருமாய் இருக்கிறார் என்று எழுதினார். இதுதான் தானியேலுடைய காரியம் ஜெயமாயிருந்தது. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நம்முடைய காரியம் ஜெயமாய் இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய ஜெபத்தில விலைக்கிரயம் இருக்கணும். நம்முடைய ஜெபத்தில தியாகம் இருக்க வேண்டும். அர்ப்பணிப்புள்ள ஜெபம் இருக்க வேண்டும். தேவனுக்கு பிரியமுள்ள ஜெபம் இருக்க வேண்டும். தேவனை சார்ந்து ஜெபிக்கிற ஜெபம் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்வில பரிசுத்த ஆவினால் உண்டாகிற பலன் நமக்கு வேணும். அதைத்தான் தானியேலுக்குள்ள இருந்தது.
அந்த ஜெபம்தான் பெரிய ஜெயத்தை கொண்டு வந்தது. அதுக்குதான் கர்த்தர் உங்களை இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கிறார். இந்த நேரத்துல நம்ம எல்லாரும் தேவ சமூகத்துல எழுந்து நின்று கண்களை மூடி ஆண்டோடைய முகத்தை நோக்கி நாம் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாரும் இருக்கிற இடத்துல எழுந்து நின்று ஹல்லேலூயா. நாட்கள் பொல்லாதவைகள் தான், ஆனா காலத்தை பிரயோஜனப்படுத்தும்படி கர்த்தர் விரும்புகிறார். தானியேல் காலத்தை பிரயோஜனப்படுத்தினார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, எனக்கு அன்பான ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை, காலத்தை பிரயோஜனப்படுத்துங்க. நாட்களை வீணாக்கி கொண்டிருக்கலாம். நாட்களை எப்படியாவது நான் ஒப்பேத்தி விடணும், நான் எப்படியாவது வாழ்ந்து முடிச்சிடணும்னு நினைக்காதீங்க. இல்ல, கர்த்தருக்காக பிரயோஜனப்படுத்தப்படுகிற பாத்திரம் நீங்க தான், நீங்க தான். என்னால ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு நீங்க நினைக்கலாம். ஆகாது என்று தள்ளப்பட்ட கல்லா இருக்கிறேனே என்று நினைக்கலாம். புறக்கணிக்கப்பட்டவர்களா இருக்கிறேனே என்று நினைக்கலாம். அடிமையாக்கப்பட்டவனா நான் இருக்கிறேன், சிறைபிடிக்கப்பட்டவளா நான் இருக்கிறேன். இதே சூழ்நிலையில தான் தானியேல் இருந்தாருங்க. ஆனா காலத்தை பிரயோஜனப்படுத்தினா, காலத்தை பிரயோஜனப்படுத்தினா. இந்த நாட்களில தேவ சமூகத்தில வந்திருக்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, காலத்தை பிரயோஜனப்படுத்தக்கூடிய ஒரு விசேஷித்த பல, ஒரு விசேஷித்த வல்லமை இப்பொழுது இறங்கி வரப்போகிறது. தேவ சமூகத்தில் அர்ப்பணிங்க. இவ்வளவு நாட்களை நான் வீணாக்கி விட்டேன், இவ்வளவு நாட்களை நான் ஏனோ தானோ என்று நான் வீணடித்து விட்டேன், ஏதோ கடமைக்காக நான் வாழ்ந்து விட்டேன். உலக தோற்றத்துக்கு முன்னாடி நீங்க என்னை தெரிந்து கொண்டீங்க ஆண்டவர். உலக தோற்றத்துக்கு முன்னாடி நீங்க என்னை தெரிந்து கொண்டீங்க. என்னுடைய சரீரம் உம்மாலே பெறப்பட்டது. இது நீர் தந்திருக்கிற சரீரம். இந்த சமுதாயத்துல, இந்த உலக வாழ்க்கையில உமக்காக பயன்படுத்தப்படும்படி, உமக்காக பிரகாசிக்க, உமக்காக எழும்ப உம்மாலே பெறப்பட்ட சரீரம் தான் இது. உம்மாலே தெரிந்து கொள்ளப்பட்ட சரீரம் தான் இது. உம்மாலே சிருஷ்டிக்கப்பட்ட சரீரம் தான் இது. என்னை நான் இந்த நேரத்துல என்னை நான் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவருடைய சமூகத்தில உங்களை இப்பொழுதே ஒப்பு கொடுங்க. தேவனுடைய கரத்திலே அர்ப்பணிங்க. என்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை நான் அர்ப்பணிக்கிறேன். என்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை நான் அர்ப்பணிக்கிறேன், அர்ப்பணிக்கிறேன், அர்ப்பணிக்கிறேன். ஹல்லேலூயா. உங்க பலவீனம் கர்த்தருக்கு தெரியும், உங்க பலனும் கர்த்தருக்கு தெரியும். சகோதரா சகோதரி, தேவ சமூகத்துல அறிக்கையிடுங்க. உங்க வாழ்க்கையில தேவனை விட்டு பிரிக்கக்கூடிய அக்கிரமம் என்னது? ஜெப வாழ்க்கையில இடையூறை கொண்டு வரக்கூடிய காரியம் என்னது? உங்க வாழ்க்கையில தேவனுடைய சமூகத்தை விட்டு பின்வாங்கி போகக்கூடிய செயல்கள் எது? கண்டுபிடிங்க, கண்டுபிடிங்க. இப்பொழுது உங்களை நீங்களே நிதானித்து ஆராய்ந்து பாருங்க.
ஆவிக்குரியவர்களாய் இருக்கிற நாம் சகலவற்றையும் ஆராய்ந்து பார்க்கும்படி நிதானித்திருக்க வேண்டும். ஆராய்ந்து பாருங்க சகோதரா, ஆராய்ந்து பாருங்க சகோதரி. அர்ப்பணிங்க, அர்ப்பணிங்க. இந்த நேரத்துல இதுதான் என்னுடைய பலவீனம், இந்த சோதனை, இந்த பாவம், இந்த வியாதி, ஓ இதுதான் என் வாழ்க்கையில காணப்படுகிற பிரச்சனை, இது எனக்கு வேண்டாம். இந்த நபர் மூலமா, இந்த போன் கால் மூலமா, இந்த போன்ல பார்க்கிற இந்த காரியத்தின் மூலமா, குடும்பத்துல இருக்கிற இந்த மனிதர்கள் மூலமா என் வாழ்க்கையில இந்த போராட்டம், என் வாழ்க்கையில இந்த பிரச்சனை, இது எனக்கு வேண்டாம். உம்மை விட்டு ஆண்டவரை பிரிக்கிற காரியங்க எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். அதை இப்பொழுது மாற்றி போடுங்க, இப்பொழுது மாற்றி போடுங்க, மாற்றி போடுங்க. வேண்டாத பலவீனங்க, வேண்டாத பலவீனங்க எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். இப்பொழுது அது மறையட்டும், இப்பொழுது மறையட்டும். என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என்னை ஒப்பு கொடுக்கிறேன். அது மறையட்டும், அது மறையட்டும். விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்க. ஆவியானவர் உங்களுக்கு பலன் தருகிறார், ஆவியானவர் உங்களுக்கு பலன் தருகிறார். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைந்து, பலன் அடைந்து அந்த உன்னத பல, அப்படிப்பட்ட வல்லமை, அப்படிப்பட்ட அபிஷேகம், அப்படிப்பட்ட அபிஷேகம் இப்பொழுது இறங்குகிறது, இறங்குகிறது. பிசாசை ஜெயிக்க, சோதனைகளை ஜெயிக்க கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய அக்கினி இறங்குகிறது, இறங்குகிறது. பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினால பெற்றுக்கொள்ளுங்க. ஆவியானவருடைய வல்லமை, ஆவியானவருடைய வல்லமை, ஆவியானவருடைய அபிஷேகம் ஊற்றப்படுகிறது சகோதரா, ஊற்றப்படுகிறது சகோதரி. விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்க. அபிஷேகம் பெறாதவங்க இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, எனக்கு உம்முடைய வல்லமை வேணும், எனக்கு உம்முடைய பலன் வேணும். விட்டு கொடுங்க. கர்த்தர் உங்களை நிரப்புகிறார், கர்த்தர் உங்களை நிரப்புகிறார், கர்த்தர் உங்களை நிரப்புகிறார், கர்த்தர் உங்களை நிரப்புகிறார், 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 நிரப்புகிறார். கட்டுகள் உடைக்கப்படுகிறது, கட்டுகள் உடைக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுது அக்கினி, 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 அக்கினி பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுது கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய வல்லமை உங்க மேல இறங்குகிறது, ஊற்றப்படுகிறது, ஊற்றப்படுகிறது, ஊற்றப்படுகிறது. பெற்றுக்கொள்ளுங்க. புதிய வல்லமை, புதிய அபிஷேகம், புதிய அக்கினி, புதிய அக்கினி அக்கினி. பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. ஆவியானவர் நிரப்புகிறார், ஆவியானவர் நிரப்புகிறார். உங்க சிறையிருப்பு மாறுகிறது, உங்க கட்டுகள் உடைக்கப்படுகிறது, உங்க பலவீனங்கள் மாறுகிறது, பலவீனங்கள் மாறுகிறது, வியாதிகள் மறைகிறது. உன்னதத்தின் பல, உன்னதத்தின் பல, உன்னதத்தின் பல பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் அளவில்லாமல் ஊற்றப்படுகிறது. பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். ரிமாலா ஷகபா தரகபா ரிகபா தா ரகபா ஷகா தா ரகபா ரிகபா தா ரகபா ஷகா தா ரகபா.